ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திரா உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. என்னோட ககன் மாமா தான் எனக்கு கேக்கெலாம் ஊட்டி விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, ஓ பரவாயில்லையே நட்சத்திரா, ககன் இப்படியெல்லாம் வேற பண்ணுறானா, என்னமோ உங்கள் அப்பா கிட்ட ககனை பற்றி விஷயத்த சொல்ல போகிறேன், ககனை கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்ல போகிறேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோன் கால் வந்ததுக்கப்புறம் நீ என்னமோ பேச்சை மாற்றி பேசிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திராவால் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போ ககன் அங்கே நிற்பார். ககன் கிட்ட ஓடி போயிட்டு ககன் கிட்ட பேசுவாங்க, மாமா எனக்கு நீங்கள் தானே கேக் ஊட்டி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, என்ன சொல்கிற நட்சத்திரா, லூஸ் மாதிரி உளர்ற, நான் எப்போ உனக்கு கேக் ஊட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, கரண்ட் கூட போச்சு, அப்போ நீங்கள் தானே எனக்கு கேக் ஊட்டி விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அங்கே பூமி வருவாங்க. பூமியை வெறுப்பேற்றுறதுக்காக ககன் சொல்லுவாங்க, ஆமாம் நட்சத்திரா, நான் தான் உனக்கு கேக் ஊட்டி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பூமிக்கு வந்து செம்ம கோவம் வரும். அட பாவி, எவ்வளோ பொய் சொல்கிற அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து தூரத்துலேருந்து பார்த்து முறைச்சிக்கிட்டு இருப்பாங்க. பூமி பார்க்குறத தெரிஞ்சுக்கிட்ட ககன் வந்து இன்னும் பூமியை வெறுப்பேற்றுவோம் அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா கிட்ட அன்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் அபூர்வாவோட சித்தி கேட்டுடுறாங்க. அப்போ கரண்ட் போனப்ப நட்சத்திராக்கு கேக் ஊட்டி விட்டது இந்த ககன் தானா, இதை சும்மாவே விடக்கூடாது, எப்படியாவது போயிட்டு அபூர்வா கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா கிட்ட இந்த விஷயத்த சொல்றதுக்கு போயிடுறாங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து அங்கே ககன் வந்து நட்சத்திரா கிட்ட பேசுறத பார்க்க முடியாம அங்கேருந்து போயிடுறாங்க. பூமி போனதுக்கப்புறம் ககனும் பூமி பின்னாடியே போயிடுறாங்க. அப்போ பூமியை வளைச்சி வளைச்சி நம்ம ககன் வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. அப்போ பூமி ககன் கிட்ட கேட்பாங்க, எதுக்காக ககன் என்னைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்லுவாங்க, நான் லவ் பண்ணுற பொண்ணை நான் ஃபோட்டோ எடுக்கிறேன், இதில் என்ன தப்பு இருக்கு பூமி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்லுவாங்க, நான் ஒன்றும் உங்களை விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ ககன் சொல்லுவாங்க, நான் தானே உங்களை லவ் பண்ணுறேன், அதனால நான் ஃபோட்டோ எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லவுமே பூமி வந்து வெக்கப்பட்டுட்டு போயிடுவாங்க. ககன் வந்து பூமியை வளைச்சு வளைச்சி ஃபோட்டோ எடுத்துட்டு தான் இருப்பாங்க. இந்த சைடு அபூர்வோட சித்தி வந்து அபூர்வா கிட்ட சொல்கிறாங்க, அபூர்வா கரண்ட் போச்சுல, அப்போ என்ன நடந்துச்சு உனக்கு தெரியுமா, நட்சத்திராக்கு அந்த ககன் கேக் ஊட்டி விட்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டு அபூர்வா வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சித்தி சொல்றீங்க, இந்த ககன் இங்கேருந்து இன்னும் என்னென்னலாம் பண்ண போறான்னு தெரியல, அவன் இந்த பாட்டிக்கு வந்ததே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எப்படியாவது அவன் இந்த பாட்டியை விட்டு துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வாவோட சித்தி கேட்குறாங்க, என்ன பண்ணி அவனை இங்கேருந்து துரத்த போற அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அபூர்வாவுக்கு ஒரு ஐடியா வருது. அப்போ அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்கிறாங்க, பேசாமல் நட்சத்திராவை ட்ரெஸ் மாற்ற வச்சு அவளை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்க வச்சு ககனை மாட்டி விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டால் அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, இல்லை அபூர்வா, இதனால பெரிய பிரச்சனை வரும், கண்டிப்பாக நம்ம ரெண்டு பேருமே மாட்டிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டால் அபூர்வா சொல்கிறாங்க, எனக்கு வேற வழி தெரியல சித்தி, அவனை எப்படியாவது அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இங்கேருந்து துரத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுக்கேற்ற மாதிரியே நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கிட்ட எல்லா பிளானையும் சொல்கிறாங்க. நீ எப்படியாவது ககனோட ஃபோனை எடுத்துகிட்டு வந்துரு, ககனோட ஃபோன்லேருந்து நட்சத்திரா ட்ரெஸ் மாத்துறதை நீ ஃபோட்டோ எடுத்துட்டு அதை ககன் தான் எடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டியை விட்டு ககனை அசிங்கப்படுத்தி துரத்தி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி அப்புறம் வந்து பிளான் போட்டுட்ருக்காங்க. அப்போ நட்சத்திராவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ஆன்ட்டி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் மாட்டிக்கிட்டேன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்கிறாங்க, நீ எல்லாம் மாட்டிக்க மாட்டேன், நான் உனக்கு பெரிய கிஃப்டாக ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவோட ஃப்ரெண்டை ககனோட ஃபோனை எடுக்கிறதுக்காக அமுச்சு வச்சிருவாங்க. ககனோட ஃபோனை நீக்கா நட்சத்திராவோட ஃப்ரெண்டும் எடுத்துருவாங்க. அந்த ஃபோன் மூலமாக நட்சத்திரா ஃபோட்டோ எடுக்கலான்னு போவாங்க. அப்போ தான் அபூர்வா வந்து நட்சத்திராவோட ட்ரெஸ்ஸில் ஜூஸை கொட்டி விட்டுருவாங்க. ஐயோ ட்ரெஸ் எல்லாம் ஜூஸ் ஆகிடுச்சு, நட்சத்திரா நீ போயிட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரூம் காமிச்சு விட்டுருவாங்க. அந்த நேரம் பார்த்து நட்சத்திராவோட ஃப்ரெண்டு வந்து மேலே இருக்கிற கேப்பில் நட்சத்திராவை ஃபோட்டோ எடுத்துருவாங்க. ஃப்ளாஷ் விழுவதை பார்த்ததுமே நட்சத்திரா வந்து கண்டுபிடிச்சிருவாங்க, யாரோ நம்மள ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, மம்மி என்னை யாரோ ட்ரெஸ் மாற்றும் போது ஃபோட்டோ எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அழுவாங்க. அப்போ அபூர்வா வந்து இந்த விஷயத்தை பெருசு பண்ணிடுவாங்க. யாரோ என் பொண்ணு ட்ரெஸ் மாற்றுறத ஃபோட்டோ எடுத்திருக்கீங்க, தயவு செஞ்சு அவங்களே ஃபோனை கொடுத்துருங்க, இல்லைனா வேற மாதிரி ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம பூமிக்கு இங்கே நடந்த விஷயம் எல்லாமே தெரியும். நட்சத்திராவோட ஃப்ரெண்டு ஃபோட்டோ எடுக்கும்போது அதை தடுக்கிறதுக்காக கூட நம்ம பூமி போயிருப்பாங்க. ஆனால் அந்த நேரம் பார்த்து சந்திரா வந்து பூமியை கூப்பிட்டுருவாங்க. அதனால நம்ம பூமினால அதை தடுத்திருக்க முடியாது. ஸோ இந்த விஷயம்லாம் தெரிஞ்சு நம்ம பூமி வந்து ககனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ககனோட ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு உடன்னு உடச்சிருவாங்க. ககனோட ஃபோனை உடச்சதுமே ககனுக்கு செம கோவம் வரும். என்ன பூமி பண்ணிக்கிட்டு இருக்க, எதுக்காக நீ என் ஃபோனை உடச்ச அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, உன் நல்லதுக்காக தான் ககன் இதெல்லாம் பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்லுவாங்க, நீ இப்போ ஃபோனை உடச்சனால அந்த ஃபோனில் தான் நான் ஃபோட்டோ எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாருமே என்னையும் தப்பாக நினச்சிப்பாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அபூர்வா அபூர்வாவோட சித்தி எல்லாருமே அங்கே வந்துடுறாங்க. அப்போ சந்திரா வந்து செம்ம கோவப்படுறாங்க. என்ன ககன் நீ தான் இந்த வேலையை பார்த்தியா, எனக்கு அப்போலேருந்தே உன் மேலே சந்தேகம் இருந்துச்சு, இதுக்காக தான் நீ இந்த பாட்டிக்கு வந்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ பூமி சொல்கிறாங்க, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, ககன் வந்து இந்த மாதிரியெல்லாம் பண்ணவே இல்லை, ககனோட ஃபோனை வாங்கி யாரோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க. அப்போ அபூர்வோட சித்தியை மிரட்டுறாங்க, நீங்கள் தான் இது எல்லாமே பண்ணீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் மட்டும் இப்போ இதெல்லாம் பெருசு பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா நல்லது, இல்லைன்னா நடக்கிறதே வேற, நீங்கள் ரெண்டு பேரும் தான் மாட்டுவீங்க அப்படிங்கிற மாதிரி பூமி வந்து அபூர்வோட சித்தியை பயங்கரமாக பேசுவாங்க. அபூர்வோட சித்தியும் பூமிக்கு பயந்துட்டு பூமி சொல்கிறது கரெக்டு தான், ககன்லாம் இந்த மாதிரியெல்லாம் பண்ணல அப்படிங்கிற மாதிரி பேச்சை மாற்றி சொல்லுவாங்க. அப்போ பூமி வந்து அபூர்வா கிட்ட சொல்லுவாங்க, இங்கே பாருங்க, நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், கேவலம் உங்கள் பொண்ணையே நீங்கள் இப்படி அசிங்கப்படுத்தணும்னு நினச்சிங்களே, நீங்களாம் ஒரு அம்மாவா அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி வந்து அபூர்வாவை செம்மையாக கேள்வி கேட்பாங்க. அந்த இடத்துல நம்ம ககனை பூமி காப்பாற்றிடுறாங்க தான் சொல்லலாம். அப்போ தான் நம்ம ககனுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. படிக்கட்டில் நடந்து வரும்போது நட்சத்திராவோட ஃப்ரெண்டு கையை தட்டி விட்டுருவாங்க. அப்போது அந்த இடத்துல நம்ம ககனோட ஃபோன் விழுந்துடும். அந்த கேப்பில் தான் அவள் வந்து ஃபோனை மாற்றிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ககனுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அது மட்டும் இல்லாமல் ககன் தனியாக இருக்கும்போது உங்கள் ஃபோன் வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ககனோட ஃபோனை கொடுத்துட்டு ககன் கிட்ட இருக்கிற அவங்களோட ஃபோனை வாங்கிட்டு போயிடுவாங்க.
இதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு ககன் வந்து புரிஞ்சுப்பாங்க, ஆமாம் பூமி சொல்கிறது கரெக்டு தான், என்னைய மாட்டி விடுறதுக்காக தான் இவங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ககன் புரிஞ்சுக்கிறாரு. அப்போது பூமி வந்து சொல்கிறாங்க, ககன் இது எல்லாமே நான் உன் நல்லதுக்காக தான் பண்ணேன். இங்கே உன்னைய சுற்றி என்னென்னமோ நடக்குது, அது மட்டும் இல்லாமல் உன் பேரை டேமேஜ் பண்ணணும், உன்னைய அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நட்சத்திராவோட அம்மா வந்து இந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிய வரும்போது தான் எப்படியாவது உன் ஃபோனை வாங்கி உடச்சிடணும்னு சொல்லிட்டு உன் ஃபோனை வாங்கி உடைச்சேன். இதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது தெரியுமா? உன்னோட ஃபோனில் அந்த ஃபோட்டோவை யாராவது பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளோதான், உன் நிலைமை என்ன ஆயிருக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து அழுதுகிட்டே சொல்லுவாங்க. அப்போ நம்ம ககன் வந்து பூமியை கட்டி பிடிச்சி பூமி கிட்ட சொல்லுவாங்க, உனக்கு ரொம்பவே நன்றி பூமி, நீ மட்டும் இல்லைன்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்குன்னு என்னால் யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இவ்வளோ கேவலமாக அந்த அபூர்வா வந்து பிளான் பண்ணியிருக்காள், இதை மட்டும் நீ கண்டுபிடிக்காம போயிருந்தனா எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருக்கும், ரொம்ப thanks பூமி அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போது ககன் வந்து பூமி கிட்ட சொல்லுவாங்க, இனிமேட்டு ஒன்று என்னை யாராலையும் பிரிக்க முடியாது, எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா நீ தான் எனக்கு வந்து உதவி பண்ணுற, இதுலேருந்தே உனக்கு தெரியலையா பூமி, என்கிட்ட இருந்து உன்னை யாராலையுமே பிரிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது கேட்டதுமே பூமி வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுவாங்க. எங்கே இவன் கிட்ட நம்ம விரும்புறதை சொல்லிடுவோமோன்ற பயத்தில் அங்கேருந்து போயிடுவாங்க. அப்போ ககன் வந்து பூமியை பார்த்து மனசில் நினைப்பாங்க, பூமி நீ வந்து வாய் வார்த்தையில் என்னை விரும்புகிற நீ சொல்லவே மாட்டேங்கிற, ஆனால் எனக்கு தெரியும், உன் கஞ்சாடையில் வச்சே நான் புரிஞ்சுக்கிறேன், உன் மனசில் என்ன தவிர வேற யாருமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ககன் வந்து பூமியை பற்றி மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம நட்சத்திரா வந்து ஒரு கற்பனை உலகத்தில் இருக்காங்க. ககன் மாமா வந்து நம்மளை லவ் பண்ணுறாங்க, நம்மளை விரும்புகிறாங்க, அதனால தான் நம்மளுக்கு கேக்கெல்லாம் ஊட்டி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ககன் வந்து பூமியை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நட்சத்திராவை இப்படியெல்லாம் பண்ணுறாங்க சொல்லிட்டு நம்ம நட்சத்திராக்கே தெரியாது. என்னதான் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ககன் பூமியை தான் விரும்புகிறான் அப்படிங்கிற விஷயம் நட்சத்திராக்கு தெரிய வந்துச்சுன்னா அவங்க என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க தெரியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.